பதினாறாவது வசனம் குடும்பம் என்பது அன்பிற்கு இணையானதாகும் இருப்பினும் சில சமயங்களில் சில கருத்து வேறுபாடுகள் அந்த பாசத்தை கோபமாக மாற்றும் என்று அறியப்படுகிறது அந்த நேரத்தில் நம்பிக்கை உங்களுக்கு உதவ முடியும் நமக்கு ஏதாவது தேவைப்படும் போது மட்டுமே நாம் கூடாது என்பதை நினைவில் கொள்வது நல்லது ஏனென்றால் ஜெபம் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்க வேண்டும் நம் வாழ்க்கையில் அதிக அன்பை ஈர்க்க ஜபத்தின் மூலம் நம் வீட்டை நல்லிணக்கத்தாலும் நல்ல ஆற்றலாலும் நிரப்ப முடியும் அளவோடு பிள்ளைகளை கொண்டு வாழும் ஒரு சிறிய குடும்பத்தோடு பெரியதொரு குடும்பமும் உள்ளது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது உண்மையில் பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சகோதரர்கள் சகோதரிகளுக்கிடையே உறவினர் மற்றும் குடும்பத்தைச் சார்ந்தவர்களிடையே என்று ஒரே குடும்பத்தின் உறுப்பினர்களிடையே நிலவும் அன்பு தம்பதியருக்கு வாழ்வை வழங்குகிறது மற்றும் குடும்பத்தை மிக ஆழமான ஒன்றிப்பில் அமைக்க உதவுகிறது நண்பர்களும் மற்ற குடும்பங்களும் இந்த பெரிய குடும்பத்தின் அங்கங்கள் இவர்கள் பெரிய குடும்பத்தின் துயர்களில் சமூக அர்ப்பணங்களில் மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஆதரவாக இருக்கின்றனர் இளம் அன்னையர் பிள்ளைகள் இல்லாத பெற்றோர் ஒற்றை அன்னையர் குறிப்பிட்ட பாசமும் அருகாமையும் தேவைப்படும் மாற்றுத் திறனாளிகள் போதைப் பொருளுக்கு அடிமையான இளையோர் திருமணமாகாதவர் கணவர் அல்லது மனைவியை இழந்தவர்கள் பிரிந்து வாழும் தம்பதியர் வயது முதிர்ந்தோர் தங்கள் பிள்ளைகளின் ஆதரவின்றி கைவிடப்படும் நோயாளிகள் தங்கள் வாழ்வை அழித்து கொண்டவர்கள் வன்முறை மற்றும் உரிமை மீறல்களாலும் துன்புறும் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும் திறனற்றி இறக்கும் பெற்றோர் போன்ற அனைவருக்கும் இந்த பெரிய குடும்பம் அன்பும் ஆதரவும் அளிக்க வேண்டும் இறுதியாக இந்த பெரிய குடும்பத்தில் மாமனார்கள் மாமியார்கள் மற்றும் தம்பதியரின் அனைத்து உறவினர்களும் உள்ளடங்குவர் என்பதையும் நாம் மறக்கக்கூடாது இந்த உறவினர்கள் போட்டியாளர்களாக அச்சுறுத்துகின்றவர்களாக அல்லது வேற்று நபர்களாக நோக்கப்படக்கூடாது இது திருமண அன்பின் சிறப்பான ஓர் அம்சம் தம்பதியரின் நியாயமான அந்தரங்கம் மற்றும் சுதந்திரம் காக்கப்படும் அதேவேளை திருமண வாழ்வு அதன் மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை புரிந்து முயற்சித்து அவற்றை போற்றி மதிக்குமாறு வலியுறுத்துகிறது இவ்வாறு செல்வதற்கு விருப்பமாக இருப்பது தம்பதியர் ஒருவர் மீது கொண்டிருக்கும் தாராளமிக்க அன்பை மிக அழகான முறையில் வெளிப்படுத்துவதாக இருக்கும் நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்யத் தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம் ஆவியை இன்று நாங்கள் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசனத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும் ஆமீன் அன்பான இறைமக்களே இன்று குடும்பத்தின் கடமைகள் என்பதை குறித்து நம் கடவுளாகி ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் திருத்தூதர் பவுல் கொலோசியர் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு முடிய திருமணமான பெண்களை உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள் ஆண்டவரை சார்ந்த வாழ்வோருக்கு இதுவே தகும் திருமணமான ஆண்களே உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள் அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள் பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்படியுங்கள் ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும் பெற்றோர்களை உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள் அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள் அடிமைகளே இவ்வுலகில் உள்ள உங்கள் தலைவர்களுக்கு முற்றிலும் கீழ்படியுங்கள் மனிதர்களுக்கு உகந்தவர்கள் ஆகுமாறு வேலை செய்வதாக காட்டிக்கொள்ளாமல் ஆண்டவர் கஞ்சி முழு மனத்தோடு வேலை செய்யுங்கள் நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல ஆண்டவருக்காகவே செய்கிறீர்கள் என உணர்ந்து உளமாற செய்யுங்கள் அதற்கு கைமாறாக ஆண்டவர் உங்களுக்கு உரிமை பேரு அருள்வார் என்பது தெரியும் அல்லவா நீங்கள் உங்கள் ஆண்டவர் கிறிஸ்தவக்காகவே வேலை செய்யுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில விநாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தி இருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனங்க செய்து மன்னிப்பு கேட்போம் சகோதர சகோதரிகளை உங்களிடமும் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாதையிடமும் அதி தூதரான புனித மிக்கியரிடமும் ஸ்நாபகரான புனித ராயப்ப சின்னப்பரிடமும் புனிதர் எல்லோரிடமும் நான் பாவியன்றி ஏற்றுக்கொள்கிறேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணிகையான அதிதூதரான புனித மிக்கேலையும் ஸ்நாபகரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ஆய்ப்பர் சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் ஆண்டவராகிய சர்வீஸ் ரண்டத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ள எல்லாமல்ல இறைவன் நம் மீது வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் இப்போது இறைவன் நமக்கு செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி நம் குடும்பத்தை ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் உண்மை போற்றுகிறோம் எங்கள் வீட்டில் உள்ள இருப்புக்கு நன்றி திருச்சபையில் எங்களின் விசுவாசத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் எங்கள் சமூகத்தின் வாழ்க்கையில் பங்கேற்கவும் எங்களுக்கு அறிவூட்டுங்கள் குடும்பத்தின் முன்மாதிரியை பின்பற்றி உமது வார்த்தையையும் அன்பின் கட்டளையும் வாழ எங்களுக்கு கற்றுக்கொடுங்கள் வயது பாலினம் பண்பு வேறுபாடுகள் ஒருவருக்கொருவர் உதவ எங்கள் தவறுகளை மன்னித்து இணக்கமாக வாழ எங்களை புரிந்துகொள்ளும் திறனை எங்களுக்கு வழங்குங்கள் இறைவா ஆரோக்கியம் வேலை மற்றும் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வீட்டை எங்களுக்கு தாரும் எங்களிடம் உள்ளதை மிகவும் தேவைப்படும் மற்றும் எளிமையானவர்களுடன் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் மேலும் அவர்கள் எங்கள் குடும்பத்தை அணுகும் நோயையும் மரணத்தையும் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு அருளுங்கள் எங்கள் குழந்தைகளை உங்கள் சேவைக்கு அழைக்க விரும்பும் போதெல்லாம் அவர்களின் தொழிலை மதிக்கவும் ஊக்குவிக்கவும் எங்களுக்கு உதவுங்கள் எங்கள் குடும்பத்தில் நம்பிக்கை விசுவாசம் பரஸ்பர மரியாதை ஆட்சி செய்யட்டும் ஒன்றிணைக்கட்டும் இன்னமும் அதிகமாக ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் நிலைத்திருந்து இன்றும் எப்போதும் எங்கள் வீட்டை ஆசிர்வதையும் ஆமேன் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திரு போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ்த்து செய்தர்களும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களின் பரிவுகொள்ளவும் பிதரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வர இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஒற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்பு என்னை நேசிக்கின்ற பரலோக தந்தையே இந்த நாளின் முடிவில் உமக்கு நன்றி கூறுகின்றேன் நீர் என்னோடு இருந்ததை நான் உணர்ந்தேன் நான் உண்மை நினையாத போது நீர் என்னை நினைத்தீர் இப்போது உமக்கு மீண்டும் நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அம்மாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அப்பாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய சகோதரர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய நண்பர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னை நேசிக்கின்ற அன்பான இயேசுவே நான் நித்திரை செய்யும் போது என்னோடு இரும் எனக்கு நல்ல ஓய்வை தந்து என்னை இந்த இரவில் பாதுகாத்தரலும் என்னை தேசிக்கும் பரிசுத்த ஆவியானவரே இந்த நாள் முழுவதும் நீர் எனக்கு தந்த நல்ல சிந்தனைக்கு நன்றி கூறுகின்றேன் இந்த இரவு முழுவதும் நீ என்னோடு இருந்து நாளை காலையில் என்னை உமதி எழுப்பிவிடும் ஆஹ் நம் திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும் நம் குடும்ப கருத்துகளுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து விண்ணலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் துயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நெறவேர்க எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுத்தரலும் ஆமேன் அன்னையின் பரிந்துரையை வேண்டி அருந்தறிந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே அவர்களா இருக்கிறேற்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுகத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் தூபம் பாதம் சேர வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ